அன்பான அனைத்து சபை கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலியின் மூலமாக நம்முடைய இந்திய திருநாடு எத்தனை சீர்கெட்ட நிலையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை கிறிஸ்தவ மக்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு முன்பாக நிற்கின்றேன். இரண்டு நிகழ்வுகள். ஒன்று, கடந்த 25ஆம் தேதி இந்தியாவில் உள்ள சத்தீஸ்கர் மாநிலம், அதிலே துர்க் என்று சொல்லப்படுகிற ஒரு ரயில் நிலையம், அங்கே இரண்டு அருட்சகோதரிகள், கத்தோலிக்க சபையை சார்ந்த இரண்டு அருள் சகோதரிகளை அவர்கள் ஹியூமன் டிராஃபிகிங், அதாவது மனிதர்களை மதம் மாற்றும்படியாக கட்டாயப்படுத்துகிற ரீதியில் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டை அவர்கள் மீது சுமத்தி, அங்கே இருக்கிற RSS அமைப்பாகிய பஜ்ரங் தள் அதனுடைய மக்கள் அங்கே ஒன்று கூடி அந்த ரயில் நிலையத்தில் காவல்துறைக்கு மிகுந்த அழுத்தத்தை கொடுத்து அந்த இரண்டு அருள் சகோதரிகளையும் கைது செய்திருக்கின்றார்கள். அவர்களுடன் பணிக்காக அழைத்து செல்லப்பட்ட 3 பெண்களை அவர்கள் மதம் மாற்றி கொண்டு செல்கிறார்கள் என்கிற பொய்யான ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். இந்திய நாடு சமதர்ம, சமத்துவ, சோசலிச என்னும் சமய சார்பற்ற நாடு என்கிற புகழ்ச்சியை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை உலக அளவில் பெற்றிருந்தது. ஆனால் கடந்த ஒரு 10-11 வருடங்களாக இந்திய திருநாடு உலக நாடுகளின் பார்வையிலே அந்த தன்மையை இன்றைக்கு இழந்து நிற்கின்ற ஒரு நிலை. நம்முடைய நாட்டிற்கான அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து கொடுத்த போது அதிலே 25வது பிரிவில் அருமையாக ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட மத வழிபாட்டு சுதந்திரத்தை வலியுறுத்தி அந்த அடிப்படை உரிமைகளின் அந்த ஷரத்து காணப்படுகிறது. ஃப்ரீடம் ஆஃப் கான்சன்ஸ், மனசாட்சியிலே அவர்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பூரணமான உரிமை அவர்களுக்கு உண்டு.
Freedom to profess a religion, to propagate a religion and to practice a religion. தாங்கள் விரும்புகிற மதத்தை, மார்க்கத்தை அவர்கள் தெரிந்தெடுத்துக் கொள்வதற்கும், டு பிராக்டிஸ் அதை நடைமுறைப்படுத்துவதற்கும், டு ப்ராபகேட் அவர்களுடைய அந்த நம்பிக்கையை பரப்புவதற்கும் பூரணமான உரிமை அந்த 25வது ஷரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மக்களுக்கு எவ்விதமான இடையூறு இல்லாமல், அங்கே சமூகத்தில் எவ்விதமான லா அண்ட் ஆர்டர் அந்த விதமான பிரச்சனைகள் இல்லாத நிலையில் மக்கள் அதைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். மதம் மாற்றுவது என்பது இந்த நாட்டில் நடக்கவே இல்லை. அதை நான் குறிப்பிட வேண்டுமேயானால், 1947ஆம் ஆண்டு பிரிட்டிஷார் நம்மை விட்டு சென்ற போது கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை இந்த நாட்டில் 2.4% இருந்தது. நன்றாய் கவனித்துக் கொள்ள வேணும். 1947இல் 2.4% இருந்த கிறிஸ்தவர்களுடைய அந்த எண்ணிக்கை இன்றைக்கு 2.3 இருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, அரசாங்கத்தினுடைய கணக்கெடுப்புகள் சொல்லுகின்றன. 2.4 இருந்த கிறிஸ்தவம் இன்றைக்கு 2.3 இருக்கிறது என்று சொன்னால், இங்கே மத மாற்றம் என்பது எங்கே நடந்தது? மத மாற்றம் நடந்திருந்தால் 2.4க்கு மேலாக அது 3, 4, 5 என்று உயர்ந்திருக்க வேண்டும். ஆக்சுவலாக அது குறைந்திருக்கத்தான் செய்கிறது. ஆகவே மத மாற்றம் என்கிற ஒரு போலி ஒரு காரியத்தை இந்த வன்முறையாளர்கள் வெளிப்படுத்தி அதன் மூலம் கிறிஸ்தவத்தையே இந்த நாட்டில் அழித்து விட வேண்டும் என்பதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்து வருகின்றார்கள். அந்த அருள் சகோதரிகளோடு வந்தவர்களெல்லாம் பெரிய பெண்கள், 18 வயது நிரம்பின பெண்கள். அங்கே ஒவ்வொரு ஸ்டேஷனிலும் ட்ரெயின் நிற்கத்தான் செய்கிறது. அவர்கள் கட்டாயப்படுத்தி இழுத்து கொண்டு சென்றிருந்தால் அவர்களாகவே இறங்கி போலீஸ்கிட்ட, காவல்துறையினிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பார்கள். அப்படி எதுவுமே செய்யவில்லை. இந்த பஜ்ரங் தள் அமைப்பினர், வன்முறையாளர்கள் அங்கே வந்து கொடுத்த அழுத்தத்தின் பேரில் எவ்வித முகாந்திரமும் இல்லாமல் அருள் சகோதரிகளை சிறைபிடித்து அவர்களை சிறையிலே வைத்திருக்கின்ற இந்த கொடுமை இந்த நாட்டில் நடந்து வருகிறது என்று சொன்னால், இந்த நாட்டிலே அமைதி எங்கே இருக்கிறது? இந்த நாட்டில் சமாதானம் எங்கே இருக்கிறது? எல்லாவற்றையும் சீர்குலைத்து மிகப்பெரிய கலவரத்தையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணி இந்த நாட்டை இந்துக்கள் நாடு என்று கபலீகரம் செய்கிறதான ஒரு முயற்சியிலே இன்றைக்கு அநேக மக்கள் எழும்பி இருக்கிறார்கள். இல்லை, இந்த நாடு என்பது அனைத்து மக்களுக்குமானது. இங்கே இந்துக்கள் என்றும் இஸ்லாமியர்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும் ஜைனர்கள் என்றும் எவ்விதமான பாகுபாடும் இல்லை. அவரவர் தங்களுடைய மதத்தை அவர்கள் வழிபடுகின்றார்கள்.
அதற்கான உரிமை நமக்கு இருக்கிறது. யாரோடும் எவ்விதமான சண்டை சச்சரவுகள் இல்லை. இத்தனை வருடங்களாக அப்படித்தான் நடந்து கொண்டிருந்தது. கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளாக என்றைக்கு பிஜேபி இந்த நாட்டில் ஆளுகைக்கு வந்ததோ அதிலிருந்து எங்கு பார்த்தாலும் இப்படிப்பட்ட வன்முறைகள். ஆகவே இதை குறித்து பல காலமாக தமிழக மக்கள் நல கட்சியின் சார்பாக நான் அறிவித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இந்த விதமான காலங்கள் வரும். ஆகையினால் இதையெல்லாம் முறியடிக்க வேண்டுமேயானால் கிறிஸ்தவ மக்களும் இந்த நாட்டில் அரசியல் சக்தியாக எழும்ப வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். யார் கேட்டார்கள்? ஒருவரும் அதை கேட்பதற்கு செவிமடுப்பதற்கு ஆயத்தமே இல்லை. அதனுடைய விளைவு இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக எங்கு பார்த்தாலும் வன்முறைகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வேளையில் சத்தீஸ்கர் மாநிலத்திலே நடைபெற்ற அந்த வன்முறை, அந்த செயலை தமிழக மக்கள் நல கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேணும். அவர்கள் மீது எந்த விதமான பொய் வழக்குகள் போடக்கூடாது. இந்த நாட்டில் மத ரீதியான அமைதிக்கு குந்தகம் வைக்கின்ற எப்படிப்பட்ட செயலையும் அரசுகள் அனுமதிக்க கூடாது என்பதை தமிழக மக்கள் நல கட்சியின் சார்பாக மிக வன்மையாக கண்டித்து அருள் சகோதரிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என நாம் குரல் கொடுக்கின்றோம். மற்றொன்று, திருச்சி மாவட்டத்திலே தமிழ்நாட்டில் துறையூர் என்கிற இடத்தில் நரிக்குறவர்கள் என்கிற சகோதரர்கள் அமைந்திருக்கின்ற ஒரு காலனி. அங்கே சென்று அவர்களை நல்வழிப்படுத்த, சீர்படுத்த நல்ல உபதேசங்களை கொடுத்து அங்கே போதகர் ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த இடத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய கலவரத்தை செய்து அங்கே மிகப்பெரிய வன்முறைகளை கையாண்டு அந்த போதகரையும் அந்த மக்களையும் அடிக்கவும் துவம்சம் செய்யவும் அங்கே சில இந்து அமைப்பு மக்கள் எழும்பி வந்து நிற்கின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தேசம் எங்கே செல்லுகிறது என்பதை நம்மால் கணிக்க முடியவில்லை. மிக பயங்கரமான சூழ்நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நான் கேட்பதெல்லாம், அந்த தேர்தல் சமயங்களிலே, கிறிஸ்துமஸ் சமயங்களிலே ஒரு பெரிய மேடையை போட்டு அங்க ஒரு 10 பிஷப்புகள் அமர்ந்து அங்கே உட்கார்ந்து வருகின்ற அமைச்சர்களை வரவழைத்து, முதலமைச்சரை வரவழைத்து பேசுகின்ற அந்த பேராயர்களெல்லாம் எங்கே? அவருடைய சத்தம் எங்கே? இந்த காலத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஏன் அவர்கள் பேச மௌனிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்? அன்றைக்கு எஸ்தர் ராஜாத்தினுடைய காலத்தில் அதுதான் நடந்தது. அங்கே யூத மக்களுக்கு விரோதமாக மிகப்பெரிய வன்கொடுமைக்கான அந்த காரியங்கள் அஸ்திபாரமிடப்பட்ட போது மொர்தெகாய் எஸ்தரை பார்த்து சொன்னார்கள், நீ மாத்திரம் அரச மாளிகையிலே இருப்பதினால் தப்பித்துக் கொள்ளலாம் என்று எண்ணாதே, நாள் உனக்கும் விரோதமாக வந்துவிடலாம். ஆகையினால் இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு இந்த ராஜ மேன்மை கிடைத்திருக்கிறது, அதை பயன்படுத்து என்பதாக மொர்தெகாய் உரைத்தார். இன்றைக்கு CSI, இன்னும் கத்தோலிக்க மற்ற எல்லா பேராயர்கள் அனைவரையும் பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன், இந்த விதமான சமயத்தில் என்றாவது ஒரு நாள் நீங்கள் இதற்காக குரல் கொடுத்திருக்கிறீர்களா? இந்த வன்முறைகளை எதிர்த்து எப்பொழுதாவது பேசியிருக்கிறீர்களா? தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? ஏன் இப்படிப்பட்ட மௌனிகளாக இருக்கிறீர்கள்? நாம் எழுந்து நிற்க வேண்டிய ஒரு நேரம் இது. ஆகவே இதற்கெல்லாம் தீர்வு என்னவென்றால் கிறிஸ்தவ அரசியல். கிறிஸ்தவ அரசியல் என்கிற அந்த தாற்பயத்திற்குள்ளே நாம் வந்து கிறிஸ்தவ மக்களுடைய வாக்கு வங்கியை, ஒட்டுமொத்த கிறிஸ்தவ வாக்கு வங்கியை நிலைப்படுத்தாத பட்சத்தில் இனி வருகிற காலங்கள் எவ்விதமாய் இருக்கும் என்று நம்மால் சொல்ல முடியாது. அத்தனை அளவிற்கு தேசத்திலே வன்முறை சென்று கொண்டே இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகையினால் இன்றைக்கு நான் கேட்பதெல்லாம், மதம் மாற்ற தடை சட்டம் என்கிற பெயரில் மாநிலங்களிலே சிறுபான்மை மக்களை ஒடுக்கும் விதமாக செயல்படுத்தப்படுகின்ற அனைத்து செயல்பாடுகளும் நிறுத்தப்பட வேண்டும். சிறுபான்மை மக்கள் இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்கள், அவருடைய வழிபாட்டு உரிமைகள் எவ்விதத்திலும் பறிக்கப்படக்கூடாது என்று நாம் இன்றைக்கு குரல் கொடுக்கின்றோம். அதுபோல தமிழக அரசை பார்த்தும் நாம் கேட்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்திலும் பல இடங்களில் கிறிஸ்தவ மக்களுக்கு பலவிதமான வன்முறை இடையூறுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் இன்றைக்கு முதல்வர் காணாதவர் போல் இருக்கின்றார். இதையெல்லாம் கூட நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகையினால் மக்களுக்கு காணப்படுகின்ற வழிபாட்டு உரிமைகள் எவ்விதத்திலும் பங்கம் ஏற்படாதபடி அரசியலார்கள் கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக மக்கள் நலக் கட்சியின் சார்பாக இன்றைக்கு நாம் வலியுறுத்துகிறோம், அரசுகளை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.